இருக்கிற the doyen of hotel industry, Tamil Nadu Hotel அசோசியேஷனுடைய ever green president Ramadas Rao ஐயா அவர்கள். It's wonderful feeling when you talk about expansion, uh, dreams, youngsters வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ இன்வால்வாக இருக்கிறது வந்து it gives a lot of pleasure. Being in the hotel industry for about thirty five years, நிறைய கான்செப்ட்ஸ் டிரைவ் பண்ணியிருக்கோம், நிறைய ஃபுட் டேஸ்டிங் பண்ணியிருக்கோம். There something that ஒரு காலத்தில் வந்து நான் நான் வெஜிடேரியன் இல்லைன்னா சாப்பாடே இல்லைன்ற மாதிரி இருந்தது போய் இன்னைக்கு வந்து வெஜிடேரியனிசம் அண்ட் வேகனிசம் வந்து வேர்ல்டு ஓவர் பாப்புலர் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து அனிமல் ப்ராடக்ட்ஸ், அதாவது மில்க்கு க்ரீம் சீஸ் கூட சாப்பிடாத நிறைய மக்கள் இருக்காங்க ஃபாரின்ல. இந்தியாவில் கூட நிறைய பேர் சேஞ்ச் ஆகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலை இன்னைக்கு வெஜிடேரியன்ல வந்து ஆப்ஷன்ஸ், அன்ஃபார்ச்சுனேட்லி வெஜிடேரியன் ஃபுட்னா இட்லியில் ஆரம்பிச்சு தோசையில் முடிஞ்சு போயிட்டு இருந்தது. So but there is so much more, எவ்வளவோ இருக்கு. ஸோ அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த கிரீன் ஹவுஸ் பார்பிக்யூ. எங்களுடைய first outlet in Kilpauk is a grand success and wish them good luck for the second one and many more to come. இன்னும் நூறு அவுட்லெட் சீக்கிரமாக ஓப்பன் பண்ணணும்னு அபிஷேக்கும் சாயும் நான் வாழ்த்துறேன். வண்டர்ஃபுல். அண்ட் ஷுர், புலிக்கு பிறந்தது பூனையாகுமா அப்படின்றது வந்து சந்தேகமே வேண்டாம். முரளிராவுடைய சன் அபிஷேக் வந்து கீதம்லேருந்து தன்னை பிரிச்சுக்கிட்டு தனக்குன்னு ஒரு முதிரையை குத்திக்கிறதுக்காக கிரீன் ஹவுஸ் பார்பிக்யூவை இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க ரெண்டாவது அவுட்லெட்டை. So it shows a clear differentiation. ஒரு ரெகுலர் ஹை ஸ்ட்ரீட் ரெஸ்டாரண்ட்டுக்கும் ஒரு up dining up market fine dining ரெஸ்டாரண்ட்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை ரொம்ப கிளியராக காமிச்சிருக்காங்க. And affordably, not that it is very expensive, ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இல்லாமல் எல்லாரும் அஃபோர்ட் பண்ணுற மாதிரி இருக்கிற ஒரு ப்ரைஸ் பாயிண்ட்ல they launch this. Wishing them good luck, all the best. Thank you, thank you so much for.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்களா, இன்னைக்கு இந்த தொழில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரலும் நான் சிறிய வயசுல இருக்கும்போது ரெண்டு பெஞ்சு ஒரு நாலு ஸ்டூலை வச்சு நடந்த இந்த ஹோட்டல், இந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரி அந்த மாதிரி இருந்த ஒரு காலத்தில் ரெண்டு பெஞ்சு நாலு ஸ்டூல் இருந்தால் ஒரு ஹோட்டல் ஆச்சு. சின்ன லெவலில் தெருவோரமாக தொடங்கி இன்னைக்கு வந்து பிரம்மாண்டமாக, அதாவது ஃபைவ் ஸ்டார் செவன் ஸ்டார் அளவுக்கு ஹோட்டல் நடத்தி ஹோட்டல் இண்டஸ்ட்ரி. மிஞ்சில ஹோட்டல் கொஞ்சம் கிண்டல் பண்ணுவாங்க, தமாஷா பண்ணுவாங்க ஹோட்டலுக்கார அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கான்செப்ட் போய் இன்னைக்கு ஹோட்டல் வந்து one of the biggest industry in the world அந்த மாதிரி ஆகி மேலும் மேலும் வளர்ந்து பல வெற்றிகளை பெற்று சிறப்பாக செயல்பட கேட்டுக்கொண்டு ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொண்டு முடிக்கிற வணக்கம்.
Being here with us.
It's really, uh, you know, uh, very nice that it, uh, it was a very great feeling that, you know, the Honorable Minister would come and open, and, you know, Chef Venkatesh Bhat here, you know, uh, we have a lot of uh, respect for him, and him speaking so highly about the restaurant is, you know, uh, very, very, uh, you know, it's enticing. And uh, so this is a passion project for us. Uh, நாங்களும் ஷெஃப் சவுந்தரராஜனும் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ண ரெஸ்டாரண்ட் இது. ஸோ சவுந்தரராஜன் ஷெஃப் பற்றி தெரியல அப்படின்னா வந்து அவர் வந்து கிளப் மஹிந்திராவோட கார்பரேட் எக்ஸிக்யூட்டிவ் ஷெஃபாக இருந்தார். ஒரு இந்தியன் ஷெஃப்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து அவர் ஒரு பெரிய மென்டர். அவர் வந்து ஆல் இந்தியா ஷெஃப் அசோசியேஷன் வந்து இஃப்கா சொல்லிட்டு இருக்கு, அதோட ஜென்ரல் செக்ரட்டரியாக இருந்தவர். ஸோ அவரோட தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். Unfortunately in Covid he passed away. So this restaurant chain is you know tribute to his legacy அப்படின்றது தான் வந்து I can tell you. So I would really request for you guys to come and try our food and give us feedback. We are always open for feedback, and I hope you guys you know really enjoy tasting our food. Yeah, thank you.
இதையும் பண்றீங்க, நான் கூட சாப்பிட்ருக்கேன். ஆனால் இது ஹெல்த்தியா சார்? ஹெல்த்தியான ஃபுட்டா பார்பிக்யூ?
Yes sir, இது வந்து completely healthy sir. Whatever products we are taking, நம்ம வெறும் grill பண்ணிட்டு அதில் லைட்டாக we just little bit of butter and we serve it you along with the marinade. So இதில் பார்த்தீங்கன்னா there is no additional process. Directly from the heat we're giving it to you, and it's only items like vegetables, paneer and you know soya, these kind of items we use. Completely healthy, sir. There won't be any you know uh, bad effects from this for your body.
இருக்கும் sir.
So we have uh, certain products நம்ம வந்து டைரெக்டாக ஃபார்மர்ஸ்ல இருந்து சோர்ஸ் பண்ணுறோம் சார். ஸோ வந்து certain items like you know corn, all this you know we try to uh, pick it up directly from the farms, and that is the initiative that Soundararajan chef had you know wanted to do. So we're carrying it forward you know uh, through his legacy, sir.
Sir, என்னன்னா இப்போ நான்வெஜ்ஜில் வந்து டாக்டரே சொல்லியிருக்காங்க, நான்வெஜ் நிறைய எடுத்துக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த பிளான் பண்ணி நீங்கள் வெஜ் எடுத்துருக்கீங்களா? அதில் வெங்கடேஷ் பட்டார் கூப்பிட்ருக்கீங்க, என்ன காரணம்?
No no sir, அந்த மாதிரி எதுவுமே இல்லை sir. See, this is just a vegetarian restaurant which wants to give a lot of varieties for vegetarians to try. So இது வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, வெஜ் சாப்பிடக்கூடாது, அந்த கான்செப்டே இல்லை. We are
Sir, இல்லை, ஆக்சுவலி பார்பெக்யூ ரெஸ்டாரண்ட் எங்களுக்கு என்ன ஃபீட்பேக்னா, இப்போ வந்து நிறைய பேர் வந்து they go like vegetarians, we go to barbecue restaurants, people are not able to you know have you know there is some smell and you know அவங்களுக்கு வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ அதெல்லாம் வந்து இப்போ எங்களுக்கு வர வர கஸ்டமர்ஸ் வந்து அந்த ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறாங்க, அஹ் இந்த மாதிரி வந்து நல்லா இருக்கும். இதை பேஸ் பண்ணி தான் வந்து சவுந்தரராஜன் ஷெஃப் வந்து எங்களுக்கு சொன்னார், இந்த மாதிரி ஒன்று வந்து it's lacking இந்த இது நம்ம யாருமே பண்ணல இந்த இந்த இதை வந்து. So we thought we will do it as an initiative to you know do that. மற்றபடி வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, சாப்பிடலாம் அப்படின்றது, சி ஆக்சுவலி நான்வெஜ்ல வந்து protein content is higher than you know The normal vegetarian food that we eat. So what we try to incorporate in our meals is we try to put uh, items like paneer, soy, which are rich in protein, tofu, quinoa. So இந்த மாதிரி products we try to introduce in our menu so that you know people get a balanced meal. So this is the idea behind the restaurant.
Sir, இந்த பிரான்ச் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இதுக்கப்புறம் என்னென்ன பிரான்ச் எந்த இடத்துல பண்ணுவீங்க, என்ன டார்கெட் வச்சுருக்கீங்க?
See, இப்போதைக்கு வந்து இப்போ சென்னையில் வந்து we have no more plans of expansion right now. இதுக்கப்புறம் எக்ஸ்பேண்ட் பண்ணால் other metro cities in India we are planning to expand, like you know Hyderabad, Bangalore, Ahmedabad, Gurgaon, Delhi, அந்த மாதிரி you know where there are more vegetarian people, because I think இந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து சிட்டிக்கு one or two restaurant is more than sufficient is what we feel. இப்போ வந்து மற்ற ரெஸ்டாரண்ட்ஸ் மாதிரி, ஹை ஸ்ட்ரீட் ரெஸ்டாரண்ட்ஸ் மாதிரி we don't need so many branches. So uh, our expansion plan is this, that uh, we will go to other metro cities in India.
Sir sir அதே மாதிரி இந்த பார்பிக்யூ சிக்கன்னா பெரும்பாலும் இந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றப்போ சைடிஷாக சாப்பிட்றதுக்கு தான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்பிக்யூ வெஜிடபிள்ஸ் பண்ணுறீங்க, மஷ்ரூம், பன்னீர் இந்த மாதிரி. இப்போ நான் கூட வெஜிடேரியன், நல்ல சைடிஷ் கிடைக்காம அவங்கள வாயை பார்த்துட்டு உட்காந்துருப்பேன் பல பாரில். அந்த ஐடியா இருக்கா ஏதாவது பார் சைடில் வெஜ்ஜுக்கு ஏற்ற மாதிரி?
சார், நாங்கள் பார் பண்ணுற ஐடியா இல்லை சார். இது வந்து நாங்கள் வந்து வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். டேக்அவே சர்வீஸ் இருக்குது சார். நீங்கள் வாங்கிட்டு சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
சார், ஏற்கனவே உங்கள் பிரான்ச் விஷயத்தெல்லாம் பண்ணுறாங்க, கஸ்டமருக்கு மேலே கரெக்டாக சர்வ் பண்ணுறாங்க. ஸோ வந்து அவங்களுக்கு போட்டியாக நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து போட்டி கிடையாதுங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து அப்பா பண்ணிட்டு இருக்கிறது வந்து மாஸ் க்ரௌட் வந்து they are handling, they are serving almost four thousand five thousand customers day பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு இங்கே வரப்போகிறதே மேக்ஸிமம் வந்து three hundred, three fifty, four hundred customers தான். And also our bill value is going to be, our average per cover is going to be little bit higher than what Geetham is doing.
Sir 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 தயவுசெய்து தமிழில் சொல்லிடுங்க. அப்பாவுக்கு போட்டியாக இல்லைன்னு கேட்டோம், இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அவரை வந்து பெருசாக பேசுகிறீங்களா, இல்லை உங்களை நீ நாங்கள் தான் வந்து அவரை விட பெருசுன்னு சொல்ல வரீங்களா?
நீங்க இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்குறீங்களா? இல்லைங்க, அந்த மாதிரியெல்லாம் நான் எதுவுமே கம்பேரே பண்ணலைங்க. எல்லாருக்குமே வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்க. இங்கேருந்து இரநூறு மீட்டர்ல வந்து அவங்க ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து இன்னும் ஒரு மூணு நாலு ரெஸ்டாரண்ட் வந்து இன்னும் ஓப்பன் பண்ணாமே இருக்கு, ஓப்பன் பண்ண போறாங்க. ஸோ அதனால வந்து யாருக்குமே யாருமே போட்டி கிடையாது. எல்லாருக்குமே வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு பிஸ்னஸ் பண்றதுக்கு. ஸோ அதனால நம்ம பண்ற பிஸ்னஸ், அவங்க பண்ற பிஸ்னஸ் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். எதுவுமே வந்து ஒன்று கிடையாது. நம்மளோட கான்செப்டே வந்து பார்பெக்யூ புஃபே ரெஸ்டாரண்ட். அவங்க பண்றது வந்து à la carte and they're doing they're doing it for the masses. So yes, both are vegetarian restaurants. So என்னை பொறுத்தளவு எங்க ரெண்டு பேருக்கும் போட்டி இருக்கோ இல்லையோ, கஸ்டமர்ஸ்க்கு வந்து there is lot more variety for them to you know have food in T Nagar.
கஸ்டமரை குழப்பிடுவாங்க.
கஸ்டமர் தெளிவாக தான் இருக்காங்க, நீங்கள் தான் குழப்பறீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சார், அதே மாதிரி கிரீன் ஹவுஸ்னு பேர் வச்சிருக்கீங்க இந்த பார்பிக்யூ ரெஸ்டாரண்ட்டுக்கு, நல்ல விஷயம். ஆனால் இங்கே இருக்கிற செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியலாக இருக்குது. ஆனால் நீங்கள் ஃபுட்டில் எப்போதுமே அந்த பசுமை மாறாத பண்ணையிலேருந்து கொண்டு வருவீங்களா?
ஆமாங்க, செடி வந்து இங்கே மேலே வச்சா தண்ணி ஊற்ற முடியாது. ஸோ அதனால தான் ஆர்டிஃபிஷியல் செடி போட்டிருக்கோம். வெளியே எல்லாமே நேச்சுரல் செடி தான் வச்சுருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து ஃபுட்டில் எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது. It will all be fresh food and we are trying to get as many organic products as possible.
Venkatesh sir, உங்களுக்கு என்னன்னா நிறைய பேர் வந்து நான்வெஜ் பிரியாணி இருக்காங்க. நீங்கள் வந்து நான்வெஜ் வந்து ஸ்மெல் பண்ணியே எல்லாம் கண்டுபிடிச்சிருவீங்க, என்ன இருக்குது ஏதா இருக்குன்ட்டு. இந்த இந்த இதில் வந்து என்ன ஸ்பெஷலாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி? ஏன்னா அவங்க அவங்க சொல்லிட்டாங்க எந்த இது காம்ப்ரமைஸும் கிடையாது, நாங்கள் நல்லா பண்ணிட்டோம்னு. சரி, ஏன்னா நீங்கள் வந்து ஒரு செஃப், பெரிய செஃப், சரிங்களா? உங்கள் தாட்டில் இந்த இந்த எந்த உங்கள் தாட்டில் என்ன நல்லா இருக்கு இங்கே?
நீங்கள் தான் சொல்கிறீங்க. ம் See, ஒரு ஒரு ஃபுல் ரெஸ்டாரண்ட் வெஜிடேரியனில் பண்ணணும்னா பண்ணுறவங்க எவ்வளோ யோசிச்சிருப்பாங்க, ஆஹ் என்னெல்லாம் வெஜிடபிள்ஸ் இருக்குது, என்னெல்லாம் அதில் ஃபார்ம் பண்ணலாம், என்னெல்லாம் வெரைட்டிஸ் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு எவ்வளோ யோசிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா இது ஒரு தத்துக்குட்டி பண்ணுற விஷயம் இல்லை. இது ஆல்ரெடி வந்து பல ரெஸ்டாரண்ட்ஸை பார்த்துக்கிட்டு அவங்களே தனியாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணிட்டு அது ஹியூஜாக சக்ஸஸ்ஃபுல் ஆன பிறகு இப்போ ரெண்டாவது அவுட்லெட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் ஒவ்வொருத்தருக்கு taste is very relative term. உங்களுக்கு ஒன்று பிடிச்சிருக்கலாம், அது எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிச்சது உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். But variety is the spice of life. இங்கே பார்த்தீங்கன்னா தோசாலேருந்து ஓரியன்டல்லேருந்து நார்த் இந்தியன்லேருந்து சவுத் இந்தியன் வரைக்கும் எல்லா குசினும் இருக்குது. So of course there'll be everything. எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக ஏதாவது டிஷ்ஷஸ் இருக்கும். ஸோ வெஜிடேரியனில் வந்து சாப்பிட முடியாத மாதிரி டிஷ்ஷஸ் வெரி ரேர். இப்போ நீங்கள் நான்வெஜ் எடுத்தீங்கன்னா சில பேர் வெறும் சிக்கன் மட்டும் தான் சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து சீ ஃபுட் சாப்பிடவே மாட்டாங்க. ப்ரான்ஸ், ஃபிஷ் எல்லாம் வந்து அலர்ஜின்னு சொல்லி சாப்பிடவே மாட்டாங்க. சில பேர் ரெட் மீட் மட்டும் தான் எடுத்துப்பாங்க, மட்டன் பீஃப் மட்டும் தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதில் வந்து நிறைய சாய்ஸ் இருக்கும். பட் வெஜிடேரியன் அது மாதிரி இல்லை, நீங்கள் எது வச்சாலும் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். So it it depends on the person, individual taste. But எல்லாருக்கும் கேட்டர் பண்ணுற மாதிரி தான் மெனு இருக்கும். It's huge buffet. இது கேட்கறத விட நீங்கள் வந்து சாப்பிட்றது பெட்டர்.